சஞ்சாரம்! சமூக சித்திரம். வழங்குபவர் திக்வல்லை சஃப்வான்.
எழுதியவர் கலாபூஷணம் அம்பாந்தோட்டை நியாஸ் மூசின்.
ஏய் ஏய், நீங்க எங்க பாய்க்கீங்க? தா போதா குறைக்கு ஊட்டையும் கேட்டையும் திறந்து போட்டுட்டு இந்த வெறுவாக்குல கெட்ட மனுஷன் எங்க போனையோ தெரியா. ஏய், கொள்ளையிலும் இல்ல, குசினிலையும் இல்ல, எங்க போனாரோ எனக்காண்டா தெரியா. ஏய் ஏய், எங்கப்பா இருக்கீங்க? உங்களோட வாயில என்ன போட்டா பேசுங்கப்பா. எங்க சரி இந்தா பேசுங்க. எங்க நீங்க நிக்கிறீங்க? ஆ என்ன?
யூசுப் நானா, யூசுப் நானா,
ஆ சாய்பு சாச்சா, வாங்க வாங்க வாங்க.
வரவேப்பெல்லாம் இருக்கட்டும், பேச்சண்டா பேச்சண்டு இருக்கணும். வெள்ளிக்கிழமைக்கு தாரேன்னு ஐநூறு ரூபாய் கடன் எடுத்து இன்றைக்கு சனிக்கிழமையாகும் ஆளை காணல, அதான் தேடிட்டு வந்தேன். முதல்ல வெளியில வர சொல்லுங்க.
நானும் அவரைத்தான் தேடிக்கொண்டு ஈக்கேன் சாச்சா. இந்த பாருங்களேன் சாச்சா, ஆளை காண இல்ல.
அப்போ நீங்க வீட்டுல ஈக்கலையா மைமு?
இல்ல சாச்சா, நான் எங்கட முஸ்லிம் லேடிஸ் சொசைட்டிக்கு போயிட்டு வாரேன். ஒரு முக்கியமான மீட்டிங் கொண்டு இருந்துச்சு.
ஆஹா, அது எதை பத்தின மீட்டிங்?
இந்த புருஷன்மார எப்படி மதிச்சு நடக்கணுங்கிற பத்தி தான் அப்படி ஒரு கருத்து பரிமாறிக்கொண்டோமோ.
காலத்துக்கு ஏற்ற அருமையான டிஸ்கஷன். அது சரி, நீங்க வரக்கொள்ள யூசுப் நானா உங்களை அன்போடு வரவேற்க காத்திருக்கணுமே மைமூன். எனக்கிட்ட மறைக்காம உண்மையை சொல்லுங்க, ரெண்டு பேருக்கும் இடையில ஏதாச்சும் விட்டப்பட்டவா?
இல்ல சாச்சா, இல்ல, போகல ஈந்தார், வரக்கொள்ளத்தான் ஆள் மிஷிங். ஆ, இப்பதான் எனக்கு ஞாபகம் வரே ஞாபகம் வருது. அவர் அன்றைக்கு பவலாக்கின சோத்துக்கு சாடேயும் உப்பில்லை, அது சுட்டு உப்பு சப்பு உரைக்கவே சொப் அப்படின்னு சொல்லி உரமா நான் தீட்டிட்டேன். அதனால
சுவரா கோச்சு கொண்டுதான் போயிட்டு இருக்கா போல. ஏனெண்டா யூசுப் நானுக்கு பஞ்சு மாதிரி பிஞ்சு மனசு, நீங்க இப்படி நஞ்சு மாதிரி பாஞ்சா நோஞ்சான் மனுஷன் தாங்குவாரா?
பாருங்க சாச்சா, இதுக்கு முந்தியும் சோத்துல கறியில உப்பு புளி கூடினா குறைஞ்சா கொஞ்சம் சத்தமா நான் பேசுவேன் தான், அவ்வளவுதான். ஓ, ஒரு நாளும் இப்படி போனதே இல்லை. அவர் இல்லாட்டி எல்லாமே சும்மா மொட்டையா தான் எனக்கு இருக்கும். எனக்கு கை ரெண்டு முடைஞ்ச போலே தான். இப்ப நான் என்ன செய்றேன் சாச்சா, என்ன செய்றேன்?
அளவான அளவான மயமோ அளவான. உங்களோட பாச கண்ணீர் பாக்குறப்போ எனக்கே ரோஷம் ரோஷமா வருது. எங்கட சாலிஹா எவ்வளவு மோசம் தெரியுமா? கொஞ்சம் கூட என்ன மேல பாசம் இல்ல.
பாசமும் நாசமும். நான் அதுக்காக அழுதேன். ஆ, வீட்டு வேலை குஷினி வேலை எல்லாத்தையும் போட்டது போட்டபடியே மனுஷன் மாறிக்காரு. இப்ப எந்த வேலையெல்லாம் நான் தான் தனி தனியே செய்யணும். நான் இல்லாட்டி இப்ப யாரு செய்யறியா? அவர் இருந்தா எனக்கு உதவியா தான் நீக்கும். என்ன ஆசை மாமியா வந்து செய்ய போறா இல்லையே.
கிழிஞ்சி கிழிஞ்சது போ. இதுக்காவா மலை மலையா கண்களுக்கு கண்ணீர் விட்டீங்க?
உம்
என்ன பேசாம இருக்கீங்க? நான் சொல்றேன்னு கோச்சுக்கொள்ள வானோ. இந்த வீட்டோட ஹவுஸ் ஒய்ஃப் நீங்க, வேலை வெட்டியெல்லாம் பார்த்து கேட்டு நீங்க தானே செய்யணும்.
உம். என்ன சாச்சா நீங்க விளப்பம் இல்லாம பேசுறீங்க? எங்கட லேடிஸ் சொசைட்டியோட கவுன்சிலர் நான் தானே.
அட, எப்படிப்பட்ட கேஸ் வேலை கவுன்சில் பண்றீங்க?
அதிகமா வாரே புருஷன் மதிக்கான பொம்பளை வல்ட கேஷுவல் தான். அவங்களுக்கு நல்ல அட்வைஸ் எல்லாம் சொல்லி சொல்லி மனசை மாத்தி தான் நான் அனுப்புவேனோ.
தண்ட புருஷனை பத்தின கரிசனை இல்ல, பொம்பளை வேண்ட மனசு மாத்துவாராம். வெளியில சிங்காரம், ஊருக்குள்ள ஓங்காரம். லோகட்ட ஹொந்த மூண கெதரட்ட பக்கமூன.
அது என்ன சாச்சா பக்கமூனா பக்கமூனான்னு சொல்லி சொல்ற போல கேட்டுச்சு எனக்கு.
இல்ல இல்ல இல்ல, மைமூனா மைமூனாண்டு உங்களுக்கு பக்கமுனா பக்கமுனான்னு கேட்டுச்சு போல.
சாச்சா எனக்கு இப்பதான் விஷயமே விளங்குது. ஆ, நான் இல்லாத டைம்ல அவர் மிஸ்ஸிங் ஆகுறதுண்டா வீட்டுல ஈக்கிய கஷ்டப்பட்டு தேடி வச்ச உப்பு புளி பச்சரிசி தேங்காய் இது வரையில உம்மாட வீட்டுக்கு இழுத்துருப்பாரோ தெரியா இல்லையா? ஓ, அவங்களோட உம்மாட வீட்டுக்கு கொண்டு போனாரோ தெரியா.
படி கண்ணால காணாம சொல்ல வான மயமோ. அத விடுங்களே, யூசுப் நானா தாரி கொடுத்தாரு, அவரோட உமாக்கு தானே, இதுல என்ன தப்பு?
இல்ல சாச்சா இல்ல, ஆத்துல போட்டாலும் பாட்டு போடணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சம்பாதிக்கிறதெல்லாம் இப்படி உம்மாவுக்கும் வாப்பாவுக்கும் இறைச்சா ஏற்ற செலவுக்கு நான் என்ன செய்தேன்? கொஞ்சம் இருங்க சாச்சா, கொஞ்சம் இருங்க. என்னவோ சத்தம் ஒன்று கேட்கிற மாதிரி இருக்கே. உங்களுக்கு கேக்குதா? ஆ, உங்களுக்கு கேக்குதா?
ஆ ஓ ஓ கேக்குது கேக்குது.
ஆ ஆ
அந்தா அந்தா அந்த ரூமுக்குள்ள இருந்து தான் கேக்குது.
ஆ
கதவு வேற மூடி கிடக்குது. ஒருவேளை கோழி பிடிக்க வந்த கொலவாதான் ரூமுக்குள்ள பூந்துட்டோ தெரியா. புஷ்ஷுன்னு சத்தம் வராதால நாகப்பாம்பு இல்லாட்டி நல்ல பாம்போ தெரியா.
அல்லா அல்லா அல்லா, இந்த இந்த நேரம் பார்த்து எங்கிட்ட வரும் இல்லையே. மற்ற விஷயங்கள் எப்படி போனாலும் பாம்படிக்கிற தாத்தான் மன்னன் விண்ணன்.
பார்த்து பார்த்து நிக்காம பெரிசா ஒரு
புஷ் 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 சத்தத்தை பார்த்தா பெரிய பாம்பு போல தெரியுது. அந்த பொல்லும் கல்லும் சரி வராது. இந்தாங்க இந்தாங்க, இந்த உலக்கைய புடிங்களே, புடிங்க புடிங்க உலக்கை, இந்தாங்க உலக்கை.
ஆ சரி சரி சரி, நான் கதவை திறந்து பாக்குறேன்.
மைமூன் மைமூன் இங்க வந்து பாருங்க.
ஆ ஆ
அதை கொண்டா இதை கொண்டாண்டு அடிக்கக்கூடிய சாமான்ல இது அனகொண்டா மாதிரி ஒன்று வேற தாரு. உங்களோட புருஷன் யூசுப்னாலதான் இப்படி பாம்பு மாதிரி மிமிக்கிரி கொடுத்துக்கிட்டு நல்ல தூக்கம்.
மாண்டி பாருங்களேன், இம்பிட்டு நடந்தும் இந்த மனுஷனுக்கு ஒன்றுமே தெரியா. ம், தண்ணிய சரி தெளிச்சு பாப்போம்.
மைமூன் மைமூன், நீங்க எங்கம்மா? மழை பெய்யுது மழை பெய்யுது, நான் கழுவி போட்டது உடுப்பெல்லாம் நனைய போகுது. போங்க போங்க, சுருக்கவே தேடுங்க சுருக்கவே தேடுங்க.
ஆஹ், மழையும் வாழை கொலையும் இந்த பட்ட பவல்ல என்னப்பா உங்களுக்கு தூக்கம்?
ராவு வீட்டு வேலை குசினி வேலை எல்லாம் முடிஞ்சு படுக்க போகல நல்லா லேட் ஆகிட்டுது. சொப கிளம்பி மைமூனுக்கு இந்த கோப்பி எல்லாம் ஊத்தி கொடுத்துட்டு சாலை சாஞ்சா அசந்து தூங்கிட்டேன். சாய்பு நானா, நானும் மனுஷன் தானே, ரொபோவா? எனக்கும் தூக்கம் ரெஸ்ட்னு சொல்லி ஒன்று தேவைதானே.
ஓ, அதுக்கண்டு இப்படி கதவை திறந்து போட்டா படுக்கிறேன்.
வாரவனுக்கு தூக்கிட்டு போறதுக்கு நகநட்டாயிக்குது. அது இல்லாட்டிலும் ஏன் இந்த சம்பாத்தியத்துக்கு ஏத்த மாதிரி உங்களை ராணி மாதிரி வச்சு பாக்குறேன் நான், நான் ராணி மாதிரி.
எங்கட லேடிஸ் சொசைட்டிக்கு வர எல்லா பொம்பளைகளும் நகை தொங்க தொங்க மினுங்க மினுங்க வாராங்க. நான் தான் பிச்சைக்காரி போல. ஓ,
இது என்ன இது என்ன கதை மைமூன்? நீங்க இப்போ எங்களோட காதுல கழுத்துல நகை தொங்கிட்டு தான் நீக்கு.
இதெல்லாம் நகையா சாச்சா? இதெல்லாம் நகையா? எங்கட உம்மட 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 காலத்துல காதுல தொங்கின பழங்காலத்து நகை தான் இப்ப ஏண்ட காதுல காலத்துல எல்லாம் தொங்குறையோ.
பழசோ புதுசோ நகைண்டா நகை தானே.
அப்படி சொல்லுங்க சாய்பு நானா, அப்படி சொல்லுங்க.
எங்கட லேடிஸ் சொசைட்டிக்கு வார பொம்பளை வல்ட நகை வல்ட டிசைனை நீங்க பார்க்கணுமே. புதிய டெலி டிராமாஸ்களை வாரே போல என்ன திருமதி டிசைன்ல, சுந்தரி டிசைன்ல, கயல் டிசைன்ல, மகாநதி டிசைன்ல அப்படின்னு போட்டு போட்டுக்கிட்டு வாராங்கப்பா. நான் தான் இன்னமே ஒல்லாந்தர் காலத்துல ஈக்கணும்.
இங்க பாருங்க மைமு, நீங்க லேடிஸ் சொசைட்டிக்கு போறது சமூக சேவை செய்யவா, இல்லாட்டி இந்த நகை போட்டுக்கிட்டு வரவங்களை வச்சு எக்ஸிபிஷன் நடத்தவா?
எக்ஸிபிஷனும் எக்ஸிபிஷனும் நாலு பேரை வார இடத்துக்கு பிச்சு கூத்தி மாதிரி நான் போறையா?
அடடடடா, அப்படி என்ன இந்த மதிப்பு மரியாதை இந்த காலத்துல நகைக்கும் தொகைக்கும் தான் என்று சொல்லுங்களேன் நீங்கள்.
சரியா சொல்லிட்டீங்க, சரியா சொல்லிட்டீங்க. கற்பூரம் போல பக்குன்னு பிடிச்சிட்டீங்க நீங்க. எங்கட லேடிஸ் சொசைட்டிக்கு தலைவி கஜுமா மேடம். அவ போட்டுட்டு வர நகைகளை நீங்க பார்த்தா அப்படியே மயக்கம் போட்டு முழுந்துடுவீங்க.
அப்படியா மயக்க போட்டு விடுவேனா?
நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்கப்பா. எங்கட கஜுமா மேடம் நடந்து வரக்கொள்ள முழு நகை கடவுளும் நடந்து வர போல இருக்கும். ஓ, அது மட்டுமா, உடுத்து வார உடுப்ப பார்த்தோம். இந்த புடவை கடைக்கு முன்னால ஷோவுக்கு வச்சிருக்கிற அந்த போனிக்கா நடந்து வாரே போல இருக்கும்.
போனிக்காவும் போனிக்காவும் இவ்வளவு பார்த்தேன். உங்களோட இந்த வயசான கஜ்ஜுமா மேடம் எப்படித்தான் அந்த பாரத்தில் இருந்து சுமக்கிறாவோ எனக்கு நான் தெரியும்.
முஸ்லீம் லேடிஸ் சொசைட்டி தலைவி முன்மாதிரியா எளிமையா நடக்க வேண்டியவ தங்கத்தால குளிச்சு பட்டால புதைஞ்சு வந்தா மைமும் போல பொம்பளைங்களுக்கு ஆசை வராம ஆயிக்கும். யூசுப் நானா எனக்கு படுற மாதிரிக்கு கஜ்ஜுமாட கோல்டு எல்லாம் வெறும் ரோல்டு கோல்டோ தெரியல.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ் மாஸ்டர்.
ஆ, உங்களோட நகைப்பாட்டை கேட்ட உடனே எனக்கு ஒரு சம்பவம் எனக்கு வரும் சாயிபு நானா.
உங்களோட
என்ன அப்படியா ஞாபகம் வருதா?
சொல்லுங்க சொல்லுங்க.
செல்லுங்களேன் மாஸ்டர், நீங்க செல்லுங்க.
அன்றைக்கு கோச்சில பெய்த்து கொண்டீங்க கொல ஒரு பிட் பாக்கெட்காரன் நின்று கொண்டிருந்த பொம்பளை கழுத்துல தொங்கி கொண்டிருந்த செயினை பிச்சு கொண்டு ஓடிட்டான்.
ஆ, அது என்ன அநியாயம். ம், செயின் எத்தனை பவுன் மட்டும் வீக்கும் மாஸ்டர்?
உங்களுக்கு அதுதான் இப்ப பிரச்சனையா? நீங்க விஷயம் செல்ல மாஸ்டர் நீங்க.
கிட்ட இருந்த பொம்பளை கோச்சை நிப்பாட்ட செயின் இல்லைங்க செயின் இல்லைங்கன்னு ஹத்த.
ஆ
அதை கேட்ட இன்னொரு பொம்பளை அதை எப்படி இருக்கிறது, அதானே கள்ளன் பிச்சுட்டு போய்த்தானேன்னு செல்ல நகைய பறி கொடுத்த பொம்பளை அதை கேட்டு பக்க பக்கன்னு சிரிக்க தொடங்கிட்டா.
அட மூலகட்ட மௌசினாவே, நகைய பறி கொடுத்தா மத்தவங்க பதறுவாங்க. இத மோட்டு பொம்பளை சிரிச்சாவா? இது என்ன புதினமாய்க்கு மாஸ்டர்?
இதுல புதின படம் ஒன்றும் இல்ல மைமுந்தாத்தா, அவ பறி கொடுத்தது நகையே இல்லையாம், வெறுமனே வெறும் இமிடேஷன் கவரின் நகையாம்.
ஆ
மௌசி
பறிச்சது தெரியும் தங்கமும் எங்கே கள்ளன் அவனுக்கு தெரியாது. பொண்டுகள் எல்லாம் இப்படி நடந்தால் கள்ளன் அவனுக்கு ஜொப்பேது.
நானா செயினுக்குள்ளே உங்களுக்கு ஒரு சூன் பார்த்தேனா வளமைக்கு நானா பாடுறேன், இப்ப நீங்க புடிச்சு கொண்டீங்கன்னா சரி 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 நான் இந்த வரமாட்டேன்னு நினைச்சிட்டாங்களான்னு.
இந்த
எல்லாம் உங்கள்ட்ட படிச்சதா?
இந்த ரோல் கோலுக்குள்ளே ஒரு தத்துவம் இருக்கு யூசுபு நானா. இன்றைக்கு எங்கட மனுஷங்க போலிக்கும் அசலுக்கும் வித்தியாசம் தெரியாமல சிரிப்புக்கும் பேச்சுக்கும் வாங்கி ஏமாந்து வாழ்றாங்க. இந்த ரோல் கோல்ட் கவரி நகைகளை போலத்தான் இன்றைக்கு மனுஷங்கட வாழ்க்கையே மாறி பேத்து நாரி பேத்திருக்குது.
சரியா சொன்னீங்க மாஸ்டர், சரியா சொன்னீங்க. ஒருத்தர உள் மனசுல இருக்கிறத மத்தவங்க அறிஞ்சு கொள்றதோ மிச்சம் கஷ்டம். அது போலத்தான் பொம்பளைங்க பல பலன்னு நகை போட்டு கலகலன்னு கலக்குனாலும் போட்டிருக்கிறது தங்கமா மங்கமா அசலா நசலான்னு கண்டுபிடிக்கிறது மிச்சம் கஷ்டம் மாஸ்டர்.
ஆ, இந்த மாதிரி நகையால வந்த பகை கேசுவல் எங்கட கவுன்சிலுக்கும் வருது. ஓ,
அப்ப எங்கட மைமூன் உள்ள வள்ள வாழன்னு சொல்லுங்க. அது சரி, என்ன மாதிரி கேஸ் வருவது உங்களுக்கு?
இந்த புதுசா நடந்த ஒரு அந்த கல்யாணத்துல உம்மாக்காரி வாப்பாவுக்கு தெரியாம இரவல் எடுத்தா மத்தவங்கட தங்க நகைகளால மவளை குளிப்பாட்டி கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டாவாம்.
ஆ, அப்புறம் அப்புறம்
ஓ, அப்புறம் என்ன, குட்டிட வாழ்க்கையே குப்புற படுத்துட்டுது. ஓ, வீட்டுக்கே வந்துட்டாங்க. மருமகன் கொஞ்சம் பொல்லாதவன். இது தார நகை என்றாலும் பரவாயில்ல, இப்ப ஏண்ட பொண்டாட்டிட நகை தரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டானோ. கடைசியில மாமாக்காரனுக்கும் மருமகனுக்கும் ஒரே சண்டை.
மண்டை கலண்ட வேலை செஞ்சா சண்டை வராமையாயிக்கும்.
இப்ப விஷயம் டிவோர்ஸ்ல முடிஞ்சிக்கிட்டு. அந்த குட்டி பாவம் அப்பா பெரிய யோசனையிலே ஈக்கா. நாங்க தான் இந்த கவுன்சில் பண்ணிக்கிட்டு அப்படியே ஈக்கோம், என்ன செய்ய.
உங்களோட வாப்பா என் ஆசை மாமா உங்களை கல்யாணம் பேசி வந்த டைம்ல நாலு பேர்ல முன்னால வாக்கு தந்து போட்டு நாக்கு புரண்ட கதை இன்னமே என்ன காதுக்குள்ள கேட்டுக்கொண்டே தான் ஈக்குதோ.
ம்
இந்த ஆகுமான சபையில வச்சு உங்க எல்லாருக்கும் பகிரங்கமா அறிவிச்சு கொள்றேன். என்ற ஒரே மகளான மைமுனை யூசுப் என்பவருக்கு கட்டி கொடுத்து சீர்வரிசையாக என்ற மகள்ட ஒரு கைக்கு ஆறு காப்பு வீதம், ரெண்டு கைகளுக்கும் பன்னிரண்டு காப்புகளும், பத்து விரல்களுக்கும் மொத்தமாக சுத்த தங்கத்துல பத்து மோதிரங்களும் கழுத்துக்கு காதுக்கு நகைகளும் தர இத்தால் உறுதியளிக்கிறேன்.
இப்படி பெரிசா லிஸ்ட வாசிச்சு என் கையில ஒப்படைச்சாரோ.
ஏன் நிப்பாட்டிட்டீங்க? என்ன நடந்துச்சு யூசுப் நானா?
சின்ன மாதிரியே தந்தார்.
அண்ணா அண்ணா வாக்கு, அது வாக்கு.
வாக்கும் பாக்கும் நான் சிலரை கேளுங்க, என்னதாச்சு இந்த கல்யாண ஊரு கந்திரி வீடு கத்திரி வீடு என்ன மிச்சம் இருக்கு.
என்ன?
இந்த மையத்து வீடு வந்தாலும் மைமூன் நகையால குடிச்சிட்டு போவா. நான் பூரிச்சு போவேன். ஒரு நாள் எனக்கு திடீர்னு பிசினஸ் ஒரு பிரச்சனை.
ஆ
மைமூண்ட பன்னெண்டு காப்புன்னு ஒரு காப்பை கெஞ்சி கூத்தாடி பேங்க்குக்கு எடுத்து கொண்டு போகணும். அதை உரைச்சி பார்த்துட்டு பேங்க் மேனேஜர் என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா யூசுப் நானா?
තමුසේ අපිව රවට්ටන්න ආවද? අල්ලලා පොලිසියට බාර දෙනවා. என்னதும் என்ன சர்வாங்கமும் நடுங்க தொடங்கிட்டது. பார்க்க போனாலும் அதுவும் தங்கம் இல்ல, செம்பு.
ஆ, எங்கட வாப்பாட மேல குத்தம் இல்ல, அவருக்கு அது பரம்பரை பரம்பரையா வந்த நகவல். ஓ,
பரம்பரை பரம்பரையா கம்பி சுத்தின நகைகள் செல்லுங்க.
இங்க பாருங்க யூசுப் நானா, இதுக்கு மைமுந்தாத்த கேசி குத்தம் இல்ல. அது ஒரிஜினல் தங்கம்மா இல்லாட்டி போலி தங்கம்மான்னு சொல்லி அவங்க தெரியுமா? கஷ்டத்துக்கு கேட்டா உதவலாம்னு தான் அவ சந்திக்கிறா. ஆ,
அப்படி செல்லுங்க மாஸ்டர், நீங்க அப்படி செல்லுங்க.
இந்த பொம்பளைங்க காது கழுத்துக்கு கைக்கு நகை போட்டு பயணம் போறாங்க தான். அது நாங்க காண்றது ஒரு பக்கம், அதுல இன்னொரு பக்கம் மிக்கி சாயிபு நானா.
ம், அது என்ன பக்கம் மாஸ்டர்?
பொம்பளைங்கிட்ட நகை இருக்குதே, பேங்க்ல டிபாசிட் வச்சு சல்லி மாதிரி.
ம் ம் ம்
மனுஷனுக்கு எந்த நேரத்துல எந்த வடிவத்துல கஷ்டம் வருமானு தெரியாது, நெருக்கடி வருமானு தெரியாது.
ஓ ஓ ம்
அப்போதெல்லாம் முகம் சினுங்காமல நகையெல்லாம் கழட்டி கழட்டி தந்து கை கொடுத்து உதவுறது யாரு? இந்த உலகத்திலே கட்டின பொண்டாட்டி மாத்திரம்தான் சாயிபு நானா.
சரியா சொன்னீங்க மாஸ்டர், சரியா சொன்னீங்க. இது எங்கடவருக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொரு ஆம்பளையும் அறிஞ்சு கொண்டா மிச்சம் நல்ல.
அப்போ யூசுப் நானா, நான் வரட்டா? அந்த அந்த கடனை எடுத்த ஐநூறு ரூபாய்.
வார சனிக்கிழமைக்கு தாரன்.
சனிக்கிழமை.
கலாபூஷணம் அம்பாந்தோட்டை நியாஸ் மூசின்.
பிரதியமைத்து சஞ்சாரம் சமூக சித்திரம் கேட்டீர்கள். பங்கு பற்றிய கலைஞர்கள் கலாபூஷணம் மஹதியசன் இப்ராஹிம், கலாபூஷணம் திக்வலை சஃப்வான், கலாபூஷணம் நெய்ரஹீம் ஷஹீத் மற்றும் அக்குரணை சஹாப்தீன் ஆகியோர்.
நிகழ்ச்சி தயாரிப்பு ஃபாத்திமா ரீசா ஹுசைன்.